பாருங்க, நல்லா ரெண்டு பக்கமும் பச்சை பசேர்னு இருக்குங்க. புது ரோடுன்னு போட்டிருக்கீங்களா? இது பார்த்தீங்கன்னா நேராக ஜங்ஷனுக்கு போகுங்க அந்த ரோடு. அந்த ரோட்டில் போனால் நேராக ஜங்ஷன் கொண்டு போய் விட்டுடுங்க. ரோடு சிவராஜ் காலேஜ் இருக்குங்க இங்கே. சிவராஜ் சிவராஜ் காலேஜ், சிவராஜ் ஹோட்டல் இருக்குங்க. சிவராஜ் காலேஜ் இருக்குது. சிவராஜ் சித்த வைத்தியர் இருந்தார் இல்லைங்க, அவருடைய தோட்டங்க இதெல்லாம். ஒரு பெரிய பெரிய ஆளுங்க, பயங்கரமான ஆளுங்க அவர். சொல்கிறதுக்கு இல்லை ஒன்றும். எனக்கு அந்த பக்கம் ஏரியாவில் அவர் கொஞ்சம் பெரிய ஆளுங்க. சிவராஜ் சித்த வைத்தியசாலை. நீங்கள் ராஜ் டிவிலாம் பார்த்துருப்பீங்க. ராஜ் டிவியில் ஒரு அவர் வருவாருங்க. அவர் இறந்துட்டார். அவங்க பசங்க இப்போ யாரும் ஒருத்தர் வந்துடுறாங்க. ராஜ் டிவி நம்மளுக்கு வரதில்லைங்க. சன் டிஷ் தான் போட்டிருக்கு. அதனால் சன் டிவி தாங்க வருது, ராஜ் டிவி வரதில்லை. அதனால் அவர் பையன் பார்க்குறாரா என்னன்னு தெரியலைங்க. பாருங்க, பார்த்து பாருங்க. அவங்க பக்கத்து தோட்டம் தாங்க. சித்தர் கோயில். வாங்க பார்த்து விடுவோம். இரண்டு பக்கமும் சாலைகள் நல்லா அருமையாக இருக்குது நேயர்களே. இதுலேயே நேராக போனால் இளம்பிள்ளை. இது பெரிய குடோன் தெரியுதுங்க. இது வந்து பருப்பு மில்லுங்க. பருப்பு பருப்பு ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா பருப்பு மில்லுங்க. இது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா பருப்பு மில்லுங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல, டெவலப் ஆகிடுச்சு கேட்டாங்க நேயர்களே. இந்த ஊர்லாம் கொஞ்சம் டெவலப்பாக தான் இருக்குது. இவ்வளோ டெவலப்பாக இருக்குன்னு நினைக்கவே இல்லைங்க நான். இந்த பக்கம் ரோடு ஒன்று இருக்குதுன்னு சும்மா ஒரு சிங்கிள் ரோடு தாங்க போவோம். ரெண்டு பக்கமும் ரொம்ப இதாக இருக்குங்க. ஒரு வண்டி தான் போக முடியும். ஆனால் இன்றைக்கி பயங்கர இதாகிவிட்டது, டெவலப் ஆகிவிட்டது நேயர்களே. சித்தர் கோயில் டூ கிலோமீட்டர்ஸ், இரண்டு கிலோமீட்டர் இருக்கிறது நேயர்களே. வாங்க, வணக்கம்.
பாருங்கள், இருபத்தி ஒம்பது ஏ சேலம் டு இளம்பிள்ளை. இது வந்து சித்தர் கோயில் வருதுங்க. இந்த வண்டியில் நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் ஏறினா இங்கே வந்துடலாங்க. இருபத்தொம்போது ஏ சித்தர் கோயில் அருமையாக இருக்குங்க. வந்து பார்த்துட்டு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஆ உள்ள உள்ள எல்லாம் எல்லாம் அப்புறம் நிறைய பிளாட் போட்டாங்க. இந்த பக்கமும் பிளாட்டு நிறையா இருக்குங்க நேர்களே. இந்த பக்கமும் பிளாட்டு போட்டாங்க ஆட்டங்குது. எல்லாம் பாருங்கள், ரோடெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டாங்க, பரவாயில்ல. இளம்பிள்ளை ஜலகண்டாபுரமும் இந்த பக்கம் தாங்க போகுது. இருபது கிலோமீட்டருங்க ஜலகண்டாபுரம். இருபது கிலோமீட்டர் ஆட்டங்க ஜலகண்டாபுரம். பரவாயில்லைங்க, எல்லாம் கடை கடை தான் வந்துருச்சு. இடம்லாம் நல்லா டெவலப் ஆகிடுச்சிங்க. எல்லாம் மெயின் ரோட்டில் நல்ல வீடு வீடெலாம் நிறையா வந்துருச்சுங்க. அதே மாதிரி அறுபத்தி எட்டு வருதுங்க. அறுபத்தி எட்டு ஏ எழுபத்தஞ்சி இதெல்லாம் இந்த ஊர் சித்தர் கோயில் வழியாக போகுதுங்க. நான் நோட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாம் ஞாபகம் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வண்டி போகுதுன்னு சொல்லியிருக்கேன். பாருங்க, பார்த்துக்கோங்க. சித்தர் கோயில் நான் அடிக்காத விட மாட்டாங்க நேயர்களே. நான் அடிக்காத உங்களுக்கு பேசி போடலான்னு பார்த்தா விட மாட்டுறாங்க. எழுபத்தஞ்சி சேலம் சித்தர் கோயில் சின்னப்பம்பட்டி போகுதுங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் போனால் வந்தாலும் வந்துடலாங்க. எழுபத்தஞ்சாம் நம்பர் செவன்ட்டி ஃபைவ். நிறைய டெக்டைல்ஸ் இருக்காட்டுங்குது நேயர்களே. துணிக்கடை நிறையா இருக்குது, ஜவுளி கடை நிறையா இருக்குது. ஏதோ துணி இது நல்லா வியாபாரம் நடக்க மாட்டேங்க நேயர்களே. வந்து தறி இருக்க மாட்டேங்குது நேயர்களே. பட்டு புடவை நெய்கிற மாதிரி தெரியுது. இங்கே நிறையா பட்டு புடவை கடை இருக்குது, சில்க்ஸு. நேராக பா வந்தீங்கன்னா கூட அந்த பாகம் பாருங்கள். என்னன்னு தெரியல சரியா எனக்கும். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில்க் ஹவுஸ் நிறையா இருக்குங்க.
நிறையா துணிக்கடை நிறையா இருக்க மாட்டேங்க நேயர்களே. இதாங்க சித்தர் கோயில். சித்தர் கோயில் ஊருங்க. கோயில் முன்னாடி இருக்குது, காமிக்கிறேங்க. வாங்க. நல்லா ரோடு நல்லா பெரிய ரோடாக போட்டாங்க நேயர்களே. சின்ன ரோடாக இருந்தது, பெரிய ரோடாக போட்டாங்க. அருமை அருமை அருமையாக இருக்கிறது நேயர்களே. சூப்பராக இருக்கிறது. ஒரு மெயின் பாயிண்ட் மாதிரி ஆயிடுச்சு. சித்தர் கோயில் மேலே போகணும். இருக்க மேலே வண்டி போகுதான்னு பார்க்குறேன். திருப்பி வணக்கம். இருங்க இருங்க, பார்க்குறேன் மேலே போய் போதான்னு. போனால் உங்களுக்கு மேலே காமிக்கிறேன் வழி. சித்தர் கோயில் வழி இதுதாங்க சித்தர் கோயில் போகிற மலை வழி. அப்புறம் இந்த கோயில் போகிற வழிங்க. வந்தோடனே லெஃப்ட் சைடு திரும்பிடுங்க. லெஃப்ட் சைடு திரும்பினோடனே கோயிலுங்க, சித்தர் கோயில். வாங்க, வணக்கம். டோக்கன் கேட்குறார், எவ்வளோன்னு தெரியல. அண்ணா எவ்வளோண்ணா? வண்டி டோக்கனுக்கு முப்பது ரூபா நேயர்களே. அருள்மிகு சித்தர் சுவாமி வயகரா திருக்கோயில் கஞ்சமலை. இது பேர் கஞ்சமலை நேயர்களே. கஞ்சமலை திருக்கோயில். கோயிலை காமிக்கிறேன் வாங்க. திறந்திருந்தாலும் மெயினில் காமிக்கிறேன் பாருங்க. கஞ்சமலை திருக்கோயில். இங்கே ஒரு கோயில் இருக்குது, கீழே ஒரு கோயில் இருக்குது. அது ஒரு கோயில் ஒன்று. வண்டியெல்லாம் பார்த்துக்குங்க. நல்லா இடம் பார்க் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குதுங்க இடம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இது கிடையாதுங்க. நல்லா இருக்கு இடம்.
சூப்பராக இருக்குங்களா? எல்லாம் பார்க்கிங்க்கெலாம் அருமையாக இருக்குங்க, பார்த்துக்குங்க. மேலே ஒரு கோயில் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். ம் பார்த்துட்டு கீழே வந்துடுவோம். மேலே ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில் ஒன்று இருக்க மாட்டேங்குது, பார்க்கலாம். ம் வந்து விட்டோம் மேலே. இங்கே ஒரு கோயில் இருக்குது நேர்களே, சித்தர் கோயில். பாருங்க, அது என்னன்னு பார்க்கலாம், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது நேயர்களே. மேலே வண்டி நிறுத்திட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பேர் என்னன்னா அருள்மிகு சித்தேஸ்வரா சுவாமிகள் வைகரா திருக்கோயில், கஞ்சமலை, சேலம் மாவட்டம். இது பேர் கஞ்சமலைங்க, கஞ்சமலை. பார்க்குறக்கு பார்த்துட்டு நீங்கள் வரதா இருந்தால் வாங்க. மீண்டும் ஒரு வீடியோவை உங்களிடம் இருந்து மீண்டும் ஒரு வீடியோவை போடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது N G K Traveller. வீடியோவை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் நேயர்களே. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.